อ่าตอนนั้นมีชุมชนของท้องถิ่นครับอยู่หัวมุมเลยนะครับชุมชนนะครับฝั่งขวา ครับ นาเดชน์ครับนาเดชน์นาเดชน์อยู่ไหนเนี่ยโอเคมองไปหลายอย่างด้วยผมก็เลย
தவளை குஞ்சு, வண்டு பொரியல்,
ก็แต่ก่อนเข้าสู่ที่การเดี๋ยวเราแนะนำแหล่งที่มาของ ผลิตภัณฑ์ นะครับ ทางขวา ไปทางซ้ายนะครับ ก็ เจ็ดแปด เก้าเราไว้ที่หลังเหมือนเดิมเนาะนะครับ
இறால் பொரியல், இறால் மண்டை பொரியல். எவ்வளோ பெரிய வன் நண்டை பாருங்க. வண்டு,
อย่าเพิ่งเลยใจเย็นเย็นใจเย็นใจเย็น เดี๋ยวแนะนำก่อนทางขวามือผมนะครับนะครับเสี่ยบอลนะครับบอล
ยัง
இது வந்து இறால் மண்டை எப்படி வறுத்து வச்சுருக்காங்க பாருங்க.
เที่ยว ตลาดจตุจักร ของดี
வெட்டுக்குழி,
สองคนละนามาเนี่ยสองคนละนา คนละยี่สิบบาท ถ่ายรูป โกโฟกัสยี่สิบ
தவக்குலை, வெட்டுக்குழி. இதை பாருங்க, வண்டு. இது ஒரு வெட்டுக்கிளி, இது வெட்டுக்கிளி, இது புழு,
ถ่ายรูป เสร็จแล้วยี่สิบบาทด้วย
பூச்சி,
เก็บถ่ายรูปเสร็จแล้วยี่สิบ
பூச்சி, புழு பாருங்க.
เขาบอก ไม่สน ไม่ สน
புழு, இது வண்டு கதண்டு நினைக்கிறேன். இது இதுவும் புழு தான்,
ซื้อ เถอะ ช่วยซื้อหน่อยสักยี่สิบก็ยังดี
இதுவும் வண்டு. தாய் ஃபுட்டு ஃபுல்லாக வந்து பார்பிக்யூ பண்ணுறது. இதை பாருங்க. தாய் தாய்லாந்து வந்து ஸ்பெஷல் சாப்பாடு. அதுக்கு தகுந்த சாஸ், அந்த சாஸ் யூஸ் பண்ணுவோம். சுட்டாங்க பாருங்க. நம்ம வந்து இந்த கடையில் குழிப்பணியாரம் வாங்கியிருக்கோம். அந்த பாருங்க, குழிப்பணியாரம் பாத்திரம் இது. நம்ம எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்ப்போம். ஒரு நிமிஷம் இருங்க, எங்கள் அண்ணா இருக்காங்க. அண்ணா எப்படிண்ணா இருக்குது?
ம் பிரமாதமா இருக்கு.
தேங்காய் பால் போட்டிருக்காங்க. என்ன என்ன போட்டிருக்காங்க அதில்?
சோளம், தேங்காய் பால்
ஆ ஆ இப்போ தாய்லாந்து குழு வந்துச்சுங்க.
பிரமாதமா இருக்கு.
அதெல்லாம் சொட்டர்லாம் போட்டிருக்கோம் நானும் அண்ணனும். இன்றைக்கி நானும் அண்ணனும் சந்தபுரி வந்திருந்தோம். இதுதான் உங்களுக்கு இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்லாம் காட்டலாம் பார்த்தோம். அந்த புழு, வண்டு, தட்டாம்பூச்சிலாம் வந்து வறுத்து வச்சுருந்தாங்க. சார் நமக்கு சாப்பிட பிடிக்காது, அதனால் சாப்பிடல. அதுக்கு பதிலாக நம்ம ஊர் ஃபேமஸ்ஸு இந்த பற்றி குழி பணியாரம், நல்லா தேங்காய் பால் போட்டு எல்லாம் போட்டது, அதை வாங்கியிருக்கோம். எப்படின்னு பார்ப்போம். அண்ணா சூப்பர் சாப்பிட்டாங்க, சூப்பராக இருந்தாங்க. இப்போ நான் சாப்பிட போகிறேன், எப்படி பார்ப்போம்.
அருமையா இருக்கு. நல்ல வேளை ரெண்டு தான் இருந்துச்சுன்னு போடு.
சூப்பராக இருந்துச்சு.
ஆமா.
நாங்கள் லேட்டாக போனோமா, எல்லாம் வித்துருச்சு. ரெண்டே ரெண்டு தான் இருந்துச்சு. ரெண்டு பா ட்ரே வாங்கிட்டோம் நானும் அண்ணனும். இந்த ஊர் காசுக்கு முப்பது ரூபா ஒரு பா முப்பது பாட்டு தேங்காய் பால் போட்டு.